ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 7 நாள் முடிவில் உலகம் முழுவதும், அதாவது தமிழ்நாடு, தெலுங்கு, கேரளா, கர்நாடகா, ஓவர்சீஸ் என வேர்ல்டு வைடாக 7 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படமும் 7 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி மற்றும் மதராசி இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக மதராசி திரைப்படம் 7 நாள் முடிவில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி தமிழகத்தில் இதுவரையும் 7 நாள் முடிவில் 44 கோடியே 5 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. தெலுங்குல 5 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் 5 கோடியே 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் 1 கோடியே 95 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 45 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 23 கோடியே 95 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் உலகம் முழுவதும் மதராசி திரைப்படம் 7 நாள் முடிவில் 81 கோடியே 30 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 40 கோடியே 30 லட்சம் வரையும் ஷேர் மட்டம் மதராசி திரைப்படத்திற்கு கிடைச்சிருக்குது. ஸோ 7 நாள் முடிவில் வேர்ல்டு வைடாக 81 கோடியே 31 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது மதராசி திரைப்படம். இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த ஒரு வசூலை மதராசி திரைப்படம் பண்ணலை. இதனை தொடர்ந்து கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் 7 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ 7 நாள் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடியே 52 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அடுத்தடுத்து இந்த இரண்டு திரைப்படமே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.